Hi friends, good night. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இது 2 ரூபாய் நாணயம், 1993, World Food Day biodiversity coin. 1993ஆம் ஆண்டு உலக உணவு தினத்தை நினைவுகூரும் வகையில் வெளியிடப்பட்ட 2 ரூபாய் நாணயம் குறிப்பாக உயிர் பன்முகத்தன்மையை சிறப்பித்து காட்டும் ஒரு சேகரிக்கக்கூடிய இந்திய நினைவு நாணயமாகும். அதன் மதிப்பு நிலை மற்றும் அது தயாரிக்கப்பட்ட நாணயம் போன்ற காரணிகளை பொறுத்து மாறுபடலாம். ஆனால் இது பொதுவாக 100 ரூபாய் மதிப்புடையது. 1993 உலக உணவு தினம் 2 ரூபாய் நாணயத்திற்கு 150 முதல் 500 அல்லது அதற்கு மேலும் போகலாம் என்று எதிர்பார்க்கலாம் என்று நாணய வியாபாரிகள் தெரிவிக்கின்றன. இந்த நாணயத்தில் ஹைதராபாத் மின்ட்டாக இருந்தால் 6000 ரூபாய் விலை போகக்கூடியது என்று சில ஆன்லைன் சில்லறை விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றன. இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coin stamp, Gupta coins, JJ collection போன்ற வெப்சைட் தளங்களில் இதனுடைய விலை எவ்வளவு போகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த coin நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 150 முதல் 500 ரூபாய் வரை ஆன்லைன் தளங்களில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin channel வீடியோவை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.